வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கேரளா மாநிலம் எர்ணாகுளம் மாவட்டம் கூத்தாட்டுக்குளத்தில் ஔஷதீஸ்வரி பகவதி கோவிலில் ஆடி மாதத்தை முன்னிட்டு நோய் தீர்க்கும் அருமருந்தை பிரசாதமாக வழங்கும் நிகழ்ச்சி துவங்கியது. கூத்தாட்டுக்குளத்தில் ஸ்ரீதரியம் ஆயுர்வேத கண் மருத்துவமனை ஆராய்ச்சி மையம் உள்ளது. இதன் வளாகத்தில் இக்கோவில் உள்ளது. விரதமிருந்து இங்குள்ள அம்மனை வழிபட்டால் கண் நோய்கள் தீரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இங்கு ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் நோய் குணமாக்கும் அருமருந்து பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இதற்கான நிகழ்ச்சி மகா கணபதி ஹோமத்துடன் துவங்கியது. சூரிய காலடி சூரியன் பரமேஸ்வர பட்டதரிப்பாடு தலைமையில் மகா கணபதி ஹோமம் சிறப்பு பூஜை நடந்தது. ஸ்ரீதரியம் மருத்துவமனை தலைவர் NP Narayanan Namboothiri, தலைமை மருத்துவ அதிகாரி டாக்டர் நாராயணன் நம்பூதிரி, ஆலய நிர்வாகி ஹரி நம்பூதிரி ஆகியோர் கலந்து கொண்டனர். ஆகஸ்ட் 16 வரை தினமும் காலை 7:30 முதல் 10:30 மணி வரையும், மாலையில் 5:30 முதல் இரவு 7:30 மணி வரையும் மருந்து பிரசாதம் வழங்கும் நிகழ்ச்சி நடக்கவுள்ளது. தஞ்சை பெருவுடையார் கோவிலில் மாதம் ஒருமுறை உண்டியல் காணிக்கை எண்ணுவது வழக்கம். இம்மாதம் கோவிலில் உள்ள 11 உண்டியல் காணிக்கை எண்ணும் பணி நடைபெற்றது. அதில் 48,62,507 ரூபாய், 3.900 கிராம் தங்கம், 92.500 கிராம் வெள்ளி மற்றும் வெளிநாட்டு கரன்சிகள் கிடைத்தன.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கழனிவாசலில் இரட்டை குளத்து முனீஸ்வரர் கோவில் 67ஆம் ஆண்டு பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. இப்போட்டியில் 37 ஜோடி காளைகள் பங்கேற்றன. பெரிய மாட்டு வண்டி பிரிவிற்கு 8 கிலோமீட்டர் தூரம், சிறிய மாட்டு வண்டி பிரிவிற்கு 6 கிலோமீட்டர் தூரம் பந்தய எல்லையாக நிர்ணயிக்கப்பட்டது. காரைக்குடி, சூரக்குடி, புதுக்கோட்டை ரோட்டில் விறுவிறுப்பாக நடைபெற்ற இப்போட்டியில் மாட்டு வண்டிகள் இலக்கை நோக்கி சீறி பாய்ந்தன. போட்டியில் முதல் 4 இடங்களை பிடித்த மாட்டு வண்டியின் உரிமையாளர் மற்றும் சாரதிகளுக்கு ரொக்க பரிசு வழங்கப்பட்டது. போட்டியை சாலையின் இருபுறமும் நின்று திரளானோர் கண்டு ரசித்தனர்.
மாவட்டம் கேகேபட்டி பராசக்தி எம்ஜிடி குணா கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டுல
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கழனிவாசலில் இரட்டை குளத்து முனீஸ்வரர் கோவில் 67ஆம் ஆண்டு பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. இப்போட்டியில் 37 ஜோடி காளைகள் பங்கேற்றன. பெரிய மாட்டு வண்டி பிரிவிற்கு 8 கிலோமீட்டர் தூரம், சிறிய மாட்டு வண்டி பிரிவிற்கு 6 கிலோமீட்டர் தூரம் பந்தய எல்லையாக நிர்ணயிக்கப்பட்டது. காரைக்குடி, சூரக்குடி, புதுக்கோட்டை ரோட்டில் விறுவிறுப்பாக நடைபெற்ற இப்போட்டியில் மாட்டு வண்டிகள் இலக்கை நோக்கி சீறி பாய்ந்தன. போட்டியில் முதல் 4 இடங்களை பிடித்த மாட்டு வண்டியின் உரிமையாளர் மற்றும் சாரதிகளுக்கு ரொக்க பரிசு வழங்கப்பட்டது. போட்டியை சாலையின் இருபுறமும் நின்று திரளானோர் கண்டு ரசித்தனர்.
நான்காவது உதவி காட்டுப்பட்டு ஐந்தாவது உதவி தேவத்தோடு சுந்தரேசன். ஆறாவது அபிநயிக்கவர் காரைக்குடி கருப்பன் வாரிப்பாறை வாசகர். ஏழாவது அபிநயிக்கவர் எட்டாவது உலக
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் தாத்தையங்கார்பட்டியை சேர்ந்தவர் சின்னண்ணன், வயது 54. லாரி டிரைவரான இவருக்கு கீதா என்ற மனைவியும் 9 வயதில் பாரதிவேல் என்ற மகனும் உள்ளனர். கடந்த சில தினங்களுக்கு முன் சின்னண்ணன் LPG tanker லாரியை கர்நாடக மாநிலம் சிரூர் பகுதிக்கு ஓட்டி சென்றார். கனமழையின் காரணமாக ரோட்டோர டீக்கடையில் லாரியை நிறுத்தினார். அப்போது ஏற்பட்ட நிலச்சரிவு மற்றும் காட்டாற்று வெள்ளத்தில் டேங்கர் லாரி அடித்து செல்லப்பட்டது. சிறிது தூரத்தில் டேங்கர் லாரி பாறை இடுக்கில் சிக்கியிருந்தது.
லாரிக்குள் இருந்த டிரைவர் சின்னண்ணன் மாயமானார். தீவிர தேடுதலுக்கு பின் சின்னண்ணன் உடலை தீயணைப்பு வீரர்கள் மீட்டனர். அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக சிரூர் அரசு ஹாஸ்பிட்டலில் வைக்கப்பட்டுள்ளது. கணவர் உடலை மீட்டு ஒப்படைக்க தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சின்னண்ணன் மனைவி கீதா வலியுறுத்தினார்.
எங்களுக்கு 6 மணிக்கு தாங்க தகவல் கிடச்சிது. இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்காரர் வண்டியில் போயிட்டு இருந்தார், கேஸு ஏற்றிட்டு போயிட்டு இருந்தார். இந்த மாதிரி வந்து காணோம், வண்டி மட்டும் தண்ணியில் அடிச்சிட்டு போயிடுச்சு. ஆனால் உங்கள் வீட்டுக்காரரை காணோங்க. தகவல் தெரிஞ்சு நாங்கள் வந்து மேனேஜரெல்லாம் அனுப்பி விட்ருக்குறோம். அனுப்பி விட்டு பார்த்துட்டு உங்களுக்கு 10 மணிக்கு மேலே நாங்கள் தகவல் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு இருந்தோம். அப்புறம் நாங்கள் வந்துட்டு எப்படியாவது எங்களுக்கு தெரிஞ்சால் பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி சொன்னோம். வந்து எங்கள் நங்கையாவுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி அவங்க மூலியமாக தான் எங்கள் பையனை எங்கள் வீட்டுக்காரரை கண்டுபிடிச்சாங்கங்க. கண்டுபிடிச்சி 10 மணி ஆயிடுச்சு. ஃபோட்டோ வந்துட்டு செல்லில் வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்பி விட்டாங்க. அப்புறம் பார்த்து தான் நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்காரன்னு சொல்லிட்டு நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணினோம். அதுக்கு மேலே வந்துட்டு ஓனர்கிட்ட சொல்லி நாங்கள் ஓனர்கிட்ட கேட்டோம். நாங்கள் போய் உங்களுக்கு 11 மணிக்கு மேலே நான் உங்களுக்கு தகவல் கொடுக்குறேன், அப்புறம் எது இருந்தாலும் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு வேறு யாருமே இல்லைங்க. நானும் இந்த வரைக்கும் இல்லை இந்த மாதிரி தனியாக விட்டுட்டு எங்கள் வீட்டுக்காரர் என்னை எப்படி பண்ணிட்டு போயிட்டாருங்க. சின்ன பையனை வேற நான் வச்சு எங்கள் குழந்தைங்க என்ன பண்ணுவேன்னே எனக்கு தெரியலைங்க. இந்த மாதிரி நம்பி இருந்தேன் எங்கள் வீட்டுக்காரர் இப்படி பண்ணிட்டாரு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியும். எனக்கு எப்படியாவது கொஞ்சம் எங்கள் வீட்டுக்காரர் கொண்டு வந்து ஒப்படைச்சிங்கன்னா பரவாயில்ல.
ஆடி மாதம் என்றாலே அம்மன் கோவில்கள் அமர்க்களமாக இருக்கும். இன்று ஆடி பிறப்பையொட்டி பெரியபாளையம் பவானியம்மன் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரங்கள் நடைபெற்றன. திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். ஸ்ரீரங்கம் மற்றும் திருவானைக்காவல் பகுதியில் அதிமுக சார்பில் திமுக அரசின் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டை கண்டித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வு துண்டு பிரசுரம் வழங்கப்பட்டது. இதில் முன்னாள் அமைச்சர் வளர்மதி, முன்னாள் சட்டசபை கொறடா மனோகரன், சிறுபான்மையினர் நலப்பிரிவு மாவட்ட செயலாளர் ஜான் மற்றும் நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
விடியா திமுக அரசு பொறுப்பேற்று இந்த 3 வருட காலத்திலே நேற்றைய தினம் மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்தியிருக்கிறார்கள். இதனால் ஏழை எளிய நடுத்தர மக்கள் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய இதை கண்டித்து பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கு இணங்க வருகின்ற 23ஆம் தேதி திருச்சி புறநகர் வடக்கு மாவட்டத்தின் சார்பாக சமயபுரம் நாள் ரோடு எம்ஜிஆர் சிலை அருகிலே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. அதற்கு முதல் நாள் 22ஆம் தேதி திங்கட்கிழமை அல்லித்துறையில் மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம். அந்த 22ஆம் தேதி நடைபெறக்கூடிய ஆர்ப்பாட்டம் எதற்காக என்று சொன்னால், திருச்சி மாவட்டத்திலே விரிவாக்கம் என்று சொல்லி, திருச்சி மாநகராட்சி விரிவாக்கம் செய்கிறோம் என்று சொல்லி 50க்கும் மேற்பட்ட கிராமங்கள், ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதி, மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதி, லால்குடி, திருவெறும்பூர் ஆகிய 4 சட்டமன்ற தொகுதிகளிலும் 50க்கும் மேற்பட்ட கிராம ஊராட்சிகளை மாநகராட்சியோடு இணைக்கக்கூடிய ஒரு திட்டத்தை அவர்கள் ரகசியமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுதுமே ஒரு இது போன்ற திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் மக்களிடத்திலே கருத்து கேட்க வேண்டும், அவர்களுடைய விருப்பம் என்ன என்பதை தெரிவிக்க வேண்டும். அதன் பிறகுதான் அரசு ஒரு முடிவெடுக்க முடியும். ஆனால் இன்றைக்கு அவசர கோலமாக அவர்கள் இன்றைக்கு அந்த விரிவாக்கத்திற்காக பல கிராம ஊராட்சிகளை அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் கண்டிக்கின்ற வகையிலே இந்த ஆர்ப்பாட்டம் திங்கட்கிழமை நடைபெற இருக்கிறது.